My dear friends, எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? எல்லோரும் சேஃபாக ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ லாஸ்ட் வீடியோ வந்து எங்களோட மூவி. ஸோ மூவி போயிட்டு வந்தோம். மூவி போயிட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்போவே வந்து என் ஹஸ்பண்ட்க்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை தான். ஃபுல்லாக கோல்டு ஃபீவர் அந்த மாதிரி. இப்போ இவருக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே வந்து இந்த கிளைமேட்டில் வந்து அந்த மாதிரி ஆயிட்டிருக்காமா. அதில் நான் தான் தப்பிச்சிட்ருக்கேன். பட் இவருக்கு வந்துருச்சுன்னா நெக்ஸ்ட்டு நைட்டும் சொல்லிகிட்டே இருந்தார், எப்படியும் உனக்கு வந்துடும் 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 அப்படின்ட்டு. இதை பாருங்கள் எப்படி இருக்கு,
ஹலோ மக்களே, welcome back to our channel.
பார்க்கவே நல்லா இருக்குது. இப்போது இப்போதான் சாப்பிட்டு நாங்கள் வந்து ஓகே இன்னைக்கு வந்து vlog பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என் ட்ரெஸ் எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு, செமையா இருக்கு.
என் ட்ரெஸ் ஒரு வாட்டி, என் ட்ரெஸ் வந்து என் ஹஸ்பண்ட் நாங்கள் ஃபேஷன் கர்வுக்கு பர்ச்சேஸ் பண்ண போகும்போது இந்த ஒரு சுடிதார் வந்து ரொம்ப விருப்பப்பட்டு நான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இது ரொம்ப அழகாக கலர் காம்பினேஷன் வந்து ரொம்ப அழகான கலர். என்னோடய ட்ரெஸ்ஸு இதோட கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த டிசைன்ஸில் வந்து அழகாக இந்த தாவணியோட டாட்ஸ் வந்து இங்கே வந்து ரெப்ளிகேட் ஆகும். பேண்ட் வந்து நம்மளுக்கு வந்து பிங்க் கலர்
சுடிதார் பேண்ட் வந்து கீழே பேண்ட்லேயே உங்களுக்கு டிசைன்ஸ் வரும். ஸோ பேண்ட்டும் ஷாலும் வந்து மேட்ச் ஆகும்.
ஸோ கையிலையும் உங்களுக்கு வந்து அழகாக ஒரு ஹேண்ட் எம்ப்ராய்டரி வந்து வந்துடும். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கலர். ஸோ அன்னைக்கு நியூ இயர் அன்னைக்கு வந்து இது போடலாம் அப்படின்ட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எங்களுக்கு அன்னைக்கு நாங்கள் ஷாப்பிங் போனதால் நார்மலாக ஒரு ட்ரெஸ் போட்டு போயிட்டேன். சரி இன்னைக்கு வந்து இதை வந்து நம்ம ஆஃபீஸ் போட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு ரெடி ஆகி ஹஸ்பண்ட்க்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லை, ரொம்ப அவர் போயிட்டாரு.
ஆயாச்சு.
இருமல் இருமல் இருமிட்டே இருக்காரு. அது வந்து சொல்ல வந்த விஷயத்த வந்து நானே வந்து பேசுகிறேன். ஃபஸ்ட்டு வந்து 2 டேஸ் முன்னாடி வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ ஃபேஷன் கர்வ் பற்றின ஒரு வீடியோ தான் இதுவும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஷன் கர்வில் உங்கள் கம்பேக் எப்போக்கா, உங்கள் கம்பேக்காக வெயிட் பண்ணுறோன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஸோ அதே விஷயத்துக்காக தான் நிறைய விஷயங்கள் வந்து ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து வந்து நானும் என் ஹஸ்பண்டும் வந்து பண்ணிகிட்டே இருக்கோம். அதில் ஃபர்ஸ்ட் விஷயம் அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட்டு 2 வீக்ஸில் வந்து நான் ஸ்ரீலங்காவுக்கு வந்து ட்ராவல் பண்ணுறோம். நானும் என் ஹஸ்பண்டும் வந்து ட்ராவல் பண்ணுறோம். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேம் இந்த ஷாப்போட ஒர்க்ஸு சூன் வந்து ஒரு சம்மர் சேல் ஒன்று வந்து பண்ண போகிறோம். நிறைய விஷயங்கள் வந்து அப்கிரேட் பண்ண போகிறோம். ப்ராடக்ட் வைஸும் சரி, ஷாப் வைஸும் சரி. உங்களுக்கே தெரியும், நாங்கள் வந்து ஒரு நாளுக்காக கடை, அதாவது ஒரு நல்ல நாள் பார்த்துருந்தாங்க என் ஹஸ்பண்ட். ஸோ அந்த நல்ல நாளுக்காக வந்து கடகடன்னு வந்து ஷாப்பை வந்து ஓப்பன் பண்ணோம். அட் the same time வந்து நிறைய விஷயங்கள் இன்டீரியர் ஆகட்டும், அந்த கடையில் வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க ஏசி இல்லை, ஏசி இல்லாமல் நிற்க முடியல, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய கமெண்ட்ஸ் வந்து நிறைய பேர்கிட்ட வந்து எங்ககிட்ட வந்துகிட்டே இருக்குது. ஸோ அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஒன்று ஒன்றா பார்க்கறதுக்காகவும், ப்ளஸ் இப்போ இருக்கிற ஸ்டாக்ஸ் வந்து நிறைய காட்டன் சாரீஸ் இருக்குது, உங்களுக்கு லெக்கின்ஸ் இருக்குது, நிறைய சுடிதார்ஸ். ஸோ இப்போ நான் போட்டிருக்க சுடிதார்ஸ் கூட நம்ம சுடிதார் கூட இந்த மாதிரி நிறைய chudidars plus extra size model churidar, extra size இது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே வந்து இப்போ ஸ்டாக் இருக்குது. பிஃபோர் the new stock வந்து நான் வந்து ஸ்ரீலங்காவுக்கு வரேன்.
எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே இருக்க ஷாப்பில் இருக்கிற எல்லா ப்ராடக்ட்ஸும் வந்து சம்மர் சேல் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சுடிதார்ஸ் வந்து நான் இப்போ 2-3 நாளாக வந்து 2-3 வாரமாக மாதமாக வந்து உங்களுக்கு வந்து வீடியோஸில் அப்டேட் பண்ணல. ஸோ என்னென்ன இருக்குது இல்லை அப்படின்றதே வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாது. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காகவே இப்போ வந்து என்ன முடிவு எடுத்திருக்கோம் அப்படின்னா, ஓகே let travel, அங்கே போயிட்டு வந்து நம்ம எல்லா விஷயங்களும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ இந்த அப்டேட்டை வந்து உங்களுக்கு நான் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ அதுலேருந்து தான் இந்த வீடியோ வந்து பண்ணிகிட்ருக்கேன். இப்போது மோஸ்ட்டாக நீங்கள் வந்து ஒரு 2 வாரத்தில் வந்து எங்களோட அப்டேட்ஸ் வந்து நிறையவே எதிர்பார்க்கலாம். நிறைய நியூ ப்ராடக்ட்ஸ் வந்து எடுத்துகிட்டு வரோம். நியூ ப்ராடக்ட் அப்படின்னா இப்போ மெட்டர்னிட்டி வேரே, ஃபார் எக்ஸாம்பிள் மெட்டர்னிட்டி வேரே வந்து நம்ம பனியன் கிளாத்தில் கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ இப்போ வந்து சம்மர் சீசன் ஸ்டார்ட் பண்ணுது. பனியன் கிளாத்தை விட காட்டனில் இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய ப்ராடக்டோட ஒர்க் அவுட்ஸும் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கேன். நிறைய அப்கமிங்கில் வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து புதுசாக வந்து உங்களுக்கு வரப்போகுது. டாப்ஸுமே வந்து நிறைய இப்போ இருக்கிற ட்ரெண்டியான மாடல் டாப்ஸு, ட்ரெண்டியான மெட்டர்னிட்டி வேர், இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து அப்டேட் வந்து ஆக போகுது ஃபேஷன் கர்வில். ஸோ வெயிட் பண்ணுங்கள். இல்லை என்ன இவங்க கடை ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ நான் வந்து கம்பேக் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து நிறைய நியூவான அப்டேட்ஸ் எல்லாமே என்னோடய அப்கமிங் vlogல வந்துகிட்டே இருக்க போகுது. நீங்களும் வந்து அதை பார்க்க தான் போகிறீங்க. இப்போ கூட நாங்கள் வந்து காட்டன் சாரீ வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். அது என்ன ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம் அப்படின்றத வாங்க வந்து பார்க்கலாம். அதை பார்த்துட்டு திருப்பி நிறைய அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு நான் வந்து கொடுக்குறேன்.
என்னடா இந்த அப்டேட்டும் வந்து தனியாக கொடுக்குறேனே அப்படின்னு நீங்கள் எதுவும் பேனிக் ஆக வேணாம். என்னோட கிம்பிள் உடஞ்சிச்சு. இப்போதைக்கு கேமராமேன் வந்து ஹாய் சொல்லுங்கள் கேமராமேன்.
Hello, hi.
<laughs> So அவர் தான். ஸோ இப்போதைக்கு வந்து என்னோட கம்பேக் வந்து நெக்ஸ்ட் மந்த்து ஸ்ரீலங்காலேருந்தே இருக்க போகுது. ஸோ அதனால வந்து இப்போ கூட என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா ஸ்டாக்ஸ் வந்து ரீஸ்டாக் பண்ணிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த காட்டன் சாரீஸ் வந்து ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்காக போயிட்டு இருக்கு நம்மளோட ஷாப்பில். ஸோ இதோட ப்ரைஸ் எல்லாமே கிராஜுவலாக வந்து குறைய போகுது. அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சம்மர் சேலுக்காக வந்து நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து டிஸ்கவுண்ட்ஸ் வந்து கொடுக்க போகிறோம். எப்போவுமே இந்தியாவில் வந்து சம்மர் சேல் அப்படின்றது ஸ்பெஷல். ஏன்னா இங்கே வந்து ஸ்கூல்ஸ் எல்லாமே லீவ் விட்டுருவாங்க. ஸோ அதனால நிறைய லீவில் போகிற பசங்க நாங்களாமே வந்து புது ட்ரெஸ் எடுப்போம் மே மாதத்தில். ஸோ அதனால அதே கான்செப்டில் நம்ம ஸ்ரீலங்காலையும் வந்து சம்மர் சேல் வந்து கொடுக்க போகிறோம். சம்மர் அப்படின்னாவே காட்டன் தான் ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா இங்கேயே இப்படி வெயில் அடிக்குதுன்னா அங்கே பயங்கரமாக வெயில் அடிக்கும் இல்லையா? ஸோ அதனால வந்து நம்ம இப்போ ஃபர்ஸ்ட்டாக என்ன பண்ணுறோன்னா நம்மளோட கடையில் ஃபர்ஸ்ட் மூவிங்கில் இருக்கிற இந்த காட்டன் சாரீ வந்து நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம், பண்ண போகிறோம். இந்த ஸ்டாக் இப்போ வந்து இந்தியாவில் நாங்கள் வச்சுருக்கோம். இன்னும் ஒரு கொஞ்சம் ஒரு 1 வீக்கில் வந்து ஸ்டாக் வந்து அங்கே போயிடும். ஸ்டாக் அங்கே போனோன்னு உங்களுக்கு வந்து நான் அப்டேட் கொடுக்குறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கலர்ஸும் இதெல்லாம் வந்து ரொம்ப fast moving embroidery pure cotton.
ஸோ இங்கே உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வந்து நான் வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணல. இந்த ப்ராடக்ட் வந்து நம்ம ஸ்ரீலங்காவுக்கு போய் சேர்ந்தோன்னே இதோட சம்மர் ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்றது, இது சேல் ஆகும்போது நான் அங்கே இருப்பேன் ஷாப்பில். ஏன்னா இந்த ப்ராடக்ட்டோட சேர்ந்து நாங்களும் தான் ட்ராவல் பண்ணுறோம். ஸோ ஷாப்பில் வந்து நான் அவைலபிளாக இருக்க போகிறேன். ஸோ நீங்கள் என்கிட்டே வந்து வாங்கி. உங்களுக்கு பிளாக்கு எல்லா கலருமே ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். ப்ளூ, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் பிங்க், அதுக்கப்புறம் இந்த வெந்தய கலர் சொல்லுவோம். இது ரொம்ப ரிச் கலர், கட்டினா ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த கலர் நிறைய ரீஸ்டாக் ஆகுது. இந்த கலர் இதுவுமே ரொம்ப அழகாக இருக்கும். ஒயிட் கலர் ப்ளவுஸ் போட்டு இதை போட்டால் நல்லாயிருக்கும்.
ப்ளூ.
Dark blue with white combination இந்த கலர் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா
இப்போ என்னன்னு கேட்டால் எங்களோட ஏரியாவில் இதைத்தான் ட்ரெண்டியாக வந்து நாங்கள் ஃபேஷன் ஆக்க போகிறோம். அப்போ அதுக்காண்டி தான் இப்போ இது நாங்கள் அள்ளி கொண்டு வரோம்.
ஸோ இந்த பிங்க் கலர் ஆக்சுவலி இது வந்து ஏன் ரீஸ்டாக் பண்ணேன்னா, இது கொஞ்சம் எங்களுக்கு வந்து நான் என்னோட கான்செப்ட் வந்து ரிப்பீட்டடான மாடல்ஸ் வந்து வராது, கொஞ்சம் பீப்புள் தான் கட்டணுன்றது தான் கான்செப்ட். பட் இருந்தாலும் இதுக்கான டிமாண்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. பட் எல்லாரும் விரும்பி கேட்கும்போது இதை நான் ரீஸ்டாக் பண்ணுறது தான் வந்து நல்லது. ஸோ அதனால இது மட்டும்தான் நான் இந்த டிசைனில் ரீஸ்டாக் பண்ணுறேன். பட் இதே டிசைனில் நிறைய நியூ டிசைன்ஸ் வந்து இப்போ அப்டேட் ஆயிடுச்சு. அது எல்லாமே ஆர்டர் போட்டிருக்கோம். ஸோ அது எல்லாமே நான் வந்து நெக்ஸ்ட் வீக் கடையில் வந்து உங்களுக்கு வந்து என்னென்ன இருக்குன்னு சொல்ல போகிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு எடுக்கலை இந்த கலர்லாம். இதெல்லாம் இப்போ நியூ லான்ச்சு. பாட்டில் க்ரீனில் வந்து பிங்க் காம்பினேஷனில் இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டாக்ல இல்லை, இந்த ஸ்டாக்ல தான் வருது இந்த கலர்.
ஓ, இதுதான் இப்போ நிறைய எடுத்துருக்கு போலண்ணே.
நான் ஆமாம், இது வந்து Black colour நான் வேர் பண்ணது. இது வந்து ரொம்பவே டிமாண்டில் இருக்கிறதா கேள்விப்பட்டேன். ஸோ Black வந்து 3 வந்து ரீஸ்டாக் பண்ணுறேன். ஆக்சுவலி இது 2 3 சாரீ தான் இருக்குது பிளாக்ல. இதுக்கு மேலே இதை ரீஸ்டாக் நான் பண்ண மாட்டேன். டிமாண்டாக இருந்தாலும் இந்த டிசைன் வராது, இதிலே வந்து வேறு டிசைன் வருது. இதெல்லாம் வந்து அந்த ஸ்டாக்ல இல்லை, இதெல்லாம் டிஃப்ரெண்ட். நல்ல க்ரீன் கலர், இந்த க்ரீன் வந்து கிடைக்காது. ஸோ இது வித் ரெட் கலர் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உஜாலா ப்ளூ, இது அந்த ப்ளூ வேறு, இந்த ப்ளூ வேறு. ஸோ இந்த கலரும் நல்லாயிருக்கும். இதுக்கும் ஒயிட் கலர் வந்து ப்ளவுஸ் வருது. அதே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சூப்பரான என்ன கலர் சொல்லுவாங்க இது, இது ஒரு நல்ல கலர் தான்.
பர்பிளா?
பர்பிளில் வந்து ஒயிட் வருது, பர்பிள் வித் ஒயிட். இது இந்த கலர் இந்த ஸ்டாக்ல தான் வந்திருக்கு. Pink with white, mostly வந்து ஒயிட் காம்பினேஷன் நிறைய வந்துட்டுருக்கு. Pink with white. அதுக்கப்புறம் இது பாருங்க, இந்த இது வந்து இல்லவே இல்லை. இதில் 3 டிசைன், அதாவது 2 டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு, அதாவது நான் அப்டேட் வீடியோவில் ஒரு சாரீ கட்டியிருந்தேன் இல்லையா பிளெயினா, ஸோ அந்த கலர்லேயே வந்து க்ரீன் காம்பினேஷனில் வருது. ஸோ இதுக்கு நீங்கள் க்ரீன் கலர் ப்ளவுஸ் போட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும், பிங்க் கலர் ப்ளவுஸ் போட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த மெரூன் கலர் வந்து ரீஸ்டாக் வந்து கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கேன். ஏன்னா இந்த மெரூன் வந்து நிறைய நம்மளுக்கு ஃபாஸ்ட் மூவிங்கில் இருந்தது. ஸோ அது வந்து மெரூன் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் மெரூன் தான். ப்ளஸ் பிங்க், இது ஒரு மாதிரி பிங்க்லேயே வந்து மெரூன் காம்பினேஷன். இதுவும் ஒரு நல்ல பிங்க் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதில் மெரூன் காம்பினேஷன். ஸோ இந்த சாரியில் வந்து இந்த அளவு வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். நம்ம வந்து பிளாக்ல வந்து 3 இருக்குது, மெரூனில் வந்து 3 இருக்குது, மீதி எல்லா கலர்லேயும் ஒரு ஒரு ஒன்று ஒன்று ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே வந்து என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா நீங்கள் வந்து எங்களுக்கு 3500க்குள்ளே ஸ்ரீலங்கன் மணிக்குள்ளே நீங்கள் எங்களுக்கு சாரீ கொடுங்கன்னு. பட் இப்போதைக்கு நான் இதோட ப்ரைஸ் வந்து நான் வந்து உங்களுக்கு ரிவீல் பண்ணலை. பட் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண ப்ரைஸை விட ரொம்ப கம்மியாக தான் இதை வந்து நம்ம வந்து சேல் பண்ண போகிறோம் நம்ம ஷாப்பில். இந்த ப்ராடக்ட் எப்போ வந்து ஸ்ரீலங்காவுக்கு போக போகுது, இது கூட சேர்ந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து போக போகுது, அது கூட சேர்ந்து இந்த ப்ராடக்ட்டும் அங்கே வரப்போகுது. நியூ ஸ்டாக்ஸ், நிறைய நியூ கலெக்ஷன்ஸ், நிறைய எதிர்பார்க்காத நிறைய விஷயங்கள், நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் வந்து இனிமேல் வந்து அப்கிரேட் ஆக போகுது. ஷாப்பும் வந்து அப்கிரேட் ஆக போகுது. நீங்கள் எல்லாமே வந்து இனிமேல் பார்க்கலாம். கோயிங் ஃபார்வர்ட் வந்து என்னோட பர்சனல் vlog-ஓட சேர்த்து இந்த ஃபேஷன் கர்வோட vlogs-உம் வந்து நான் உங்களுக்கு அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருப்பேன். ஸோ இதுதான் வந்து சம்மர் சேலோட ஸ்டார்டிங். இதே மாதிரி நிறைய காட்டன் சாரீஸ் வந்து அப்கிரேட் பண்ண போகிறேன். காட்டன் சாரீஸ் மட்டும் இல்லாமல் இப்போ நியூவாக வந்து கலெக்ஷனில் வந்திருக்க சில சாரீஸ் வந்து இருக்குது, அதுவும் அப்டேட் பண்ண போகிறேன். சாரியோட இல்லாமல் நிறைய cotton frocks, cotton churidar, cotton நிறைய ஃப்ராக்ஸ் வந்து அப்டேட் பண்ணலான்ட்டு இருக்கேன். மெட்டர்னிட்டி வேர், இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு போக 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 அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருப்பேன். ஸோ இதுதான் மக்களே இன்னையோட அப்டேட். ஷாப்லேயும் வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குது, நிறைய டாப்ஸ் இருக்குது, எக்ஸ்ட்ரா லார்ஜ் டாப்ஸ் இருக்குது. நீங்கள் கேட்ட எல்லாமே வந்து ரீஸ்டாக்ல இருக்குது. பிஃபோர் the summer sale போய் வாங்கிக்கோங்க. நான் இப்போ சேல்ஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டேன்னா உங்களுக்கு மேபி ப்ராடக்ட் கிடைக்காம கூட போகலாம். இப்போ வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது ஷாப்பில். கண்டிப்பாக போய் நீங்கள் உங்களோட கிராப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு 1 வீக்கில் வந்து நம்ம சம்மர் சேல் வந்து போட போகிறோம். நாங்களும் அங்கே வரப்போகிறோம். உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறதுல நான் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். லாஸ்ட் டைம் நிறைய பேர் என்னை பார்க்கணும்னு சொன்னீங்க. இந்த வாட்டியும் கடையில் ஒரு 5 டேஸ் இருப்பேன். எல்லாரையும் உங்களை மீட் பண்ணுறதுக்கு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன். மோஸ்ட்லி என் பர்த்டே அன்னைக்கு இருப்பேன்னு நினைக்கிறேன். நிறைய எக்ஸைட்மெண்ட்டான கிஃப்ட்டும் வெயிட் பண்ணுது. அண்ட் ஃபேஷன் கர்வோட பேக்ஸும் வந்து அப்கிரேட் பண்ணுறோம். எல்லாமே ஒன்று ஒன்றா உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். எங்களோட அப்டேட்காக வெயிட் பண்ணுங்கள். என் ஹஸ்பண்ட்க்கு வந்து உடம்பு சரியில்லை, அதில் வந்து கேமரா எடுத்துகிட்டு இருக்காரு. இதோட இந்த வீடியோ வந்து எண்ட் பண்ணுறேன். உங்களை வந்து அடுத்த வீடியோவில் சம்மர் சேலோ ட்ராவல் வீடியோ ஏதோ ஒன்று வரும் நம்மளுக்கு.
சம்மர் சேலில் சந்திக்க போகிறோம்.
வெயிட் பண்ணிகிட்டே இருங்க, கண்டிப்பாக அப்டேட் பண்ணுற மக்களே. இப்போ வந்து இந்த வீடியோவை எண்ட் பண்ணுறோம். உங்களோட கருத்துக்களை வந்து பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அப்கமிங்கில் அப்போ தான் வந்து எங்களோட அப்டேட்ஸ் வந்து உங்களால் பார்க்க முடியும். நீங்களும் வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து வாங்க முடியும். ப்ரைஸ் வந்து ரொம்ப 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 வந்து ரீசனபிளாக மாறப்போகுது. ஸோ இது எல்லாமே அப்கமிங் அப்டேட்ஸ். ஓகே மக்களே, பாய்.